நான் உன்னை ஓரிரவுக்கு மட்டும் மனைவியாக்குவேன். இது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய துக்கம். நான் சமரன், பாஞ்சால தேசத்தின் வீரன். என் சக்திகளை அனைத்தையும் இழந்தவன்.
இந்த முட்டாள்தனத்தை நிறுத்து. உன் சக்திகளுடன் சேர்த்து உன் புத்தியை இழந்து விட்டாய் என்று நினைக்கிறேன்.
சக்திகளை இழக்கும் முன் நான் நிறைய சாதித்திருந்தேன்.
நீ அதையெல்லாம் இழந்து விட்டாய் சமரா.
நான் அதை மீண்டும் பெறுவேன்.
உன் பேச்சை நிறுத்து சமரா. நீ யாரிடம் பேசுகிறாய் என்றாவது உனக்கு நினைவிருக்கிறதா?
நன்றாக தெரியும். நான் ரட்ச வம்சத்து இளவரசி அழகான யவனிகாவிடம் பேசுகிறேன். அவள் தன் சக்திகளின் ஆணவத்தில் முழுமையாக மூழ்கிவிட்டாள்.
ஆம், எனக்கு கர்வம் உண்டு. நான் இளம் வயதிலேயே உன்னை விட அதிக சக்திகளை பெற்றுள்ளேன். இப்போது நான் அனைவரையும் விட சக்தி வாய்ந்தவள். நீயோ கோழையாகவே இருக்கிறாய்.
அவளுடைய வார்த்தைகள் எனக்கு கோபத்தை வரவழைத்தன. நான் சத்தமாக, யவனிகா தாராகிய வம்சத்தின் வருங்கால தலைவனாக இருந்த போதிலும் யவனிகா என்னை அவமானப்படுத்தினாள்.
யவனிகா, நான் சொல்வதைக் கேள். நீ இப்படிச் செய்தால் என் நட்பயிருக்கு களங்கம் ஏற்படும்.
அரசர் அருளேந்திரரே, உமது மகனின் பலவீனத்திற்கு நீங்களும் ஒரு காரணம். மேலும் உங்களால் சமரனின் தாய்க்கு என்ன நேர்ந்தது என்பதை மறந்துவிடாதீர்கள்.
அவள் என் தாயின் பெயரை சபையில் எடுத்ததும் எனக்கு கோபம் வந்தது. யவனிகாவை தாக்க முயன்றேன், ஆனால் முடியவில்லை.
இந்த சிறுவன் பலவீனமானவனாகவே இருக்கிறான். இவனுக்கும் இவன் தாய்க்கு நேர்ந்தது போலவே நிகழும் என்று தோன்றுகிறது.
யவனிகா மீண்டும் மீண்டும் என் தாயை குறிப்பிட்டது என் நெஞ்சை உலுக்கியது. யவனிகாவுடன் இப்போதைக்கு போட்டியிடுவது சரியல்ல என்று நான் புரிந்து கொண்டேன். அதனால் புறப்படும் முன் யவனிகாவுக்கு ஒரு சவால் விடுத்தேன். 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நான் உன்னை தோற்கடித்து ஏகலைவன் ஆகி உன்னை மணப்பேன்.
இத்தனை ஆண்டுகளில் எதையும் செய்ய முடியாதவன் 3 ஆண்டுகளில் என்ன செய்வான்?
சில நாட்களுக்குப் பிறகு நான் தனியாக என் அறையில் உட்கார்ந்திருந்த போது தந்தை என் அறைக்கு வந்தார்.
சமரா, இன்று நீ உன் சக்திகளை சோதிக்க அரண்மனைக்குச் செல்ல வேண்டும் என்பது நினைவிருக்கிறதா?
ஆம் தந்தையே, நினைவிருக்கிறது. இந்த முறை நான் மிக கடினமாக உழைத்திருக்கிறேன். பூமிக்கு 22 கோடி மைல் தொலைவில் நீல கிரகமான செவ்வாயில் நமக்கு கற்பனை செய்ய முடியாத சக்திகள் உள்ளன. இந்த கற்பனை செய்ய முடியாத சக்திகளை சோதிக்க ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சோதனை நடைபெறும். இன்றைக்குப் பிறகு யாரும் என்னை பூஜ்யம் என்று அழைக்க மாட்டார்கள். நான் மேடைக்கு வந்தபோது நான் எழுந்து என் வலது கையை சக்தி வட்ட தூண் மீது வைக்க முயன்றேன். எதற்கு பயந்தேனோ அதுவே நடந்தது. என் செயல்பாடு மீண்டும் மோசமாகிருந்தது. இது இது சாத்தியமில்லை. நான் இவ்வளவு கடினமாக உழைத்தேன். நான் மீண்டும் முயற்சி செய்து மீண்டும் என் கையை உயர்த்தினேன்.
மூன்றாம் நிலை. அடடா, நீ தோற்றவன். நீ பூஜ்ஜியம்.
இதையெல்லாம் கேட்டு என் தந்தை கோபத்துடன் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் அப்போது என் குழந்தை பருவத் தோழி மேகராணி அங்கு வந்தாள்.
சமரன் யார் என்பதை நீங்கள் அனைவரும் மறந்துவிட்டீர்களா? இவன் வெறும் 15 வயதிலேயே 10ஆம் நிலையை அடைந்து ஏகலைவனானவன். நினைவில் கொள்ளுங்கள், மீண்டும் ஒரு முறை சமரன் அதே நிலையை அடைவான். அப்போது நீங்கள் வருந்துவீர்கள்.
மேகராணி, விட்டுவிடு, தவறு என்னுடையதுதான். இதை சொல்லியவாறே நான் தலைகுனிந்து மைதானத்தை விட்டு வெளியேறினேன். நேராக என் தாயின் சமாதிக்கு சென்றேன். ஏன் என்னை தனியாக விட்டுச் சென்றீர்கள் அம்மா? நான் அதிகம் அன்பு செலுத்தும் ஒவ்வொரு விஷயமும் ஏன் என்னிடமிருந்து விலகிச் செல்கிறது? அம்மா, இப்போது நான் இந்த உடலை விட்டுவிட்டு உங்கள் உலகத்துக்கு வந்துவிடுகிறேன்.
ஏன் கவலைப்படுகிறாய் சமரா? நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன்.
யாரங்கே?
என்னை இங்கே அங்கே தேடுவதை நிறுத்து சமரா. நான் உன் மோதிரத்தில் இருக்கிறேன்.
இதை கேட்டதும் என் கையிலிருந்த மோதிரத்தை பார்த்தேன். பார்த்து கொண்டிருக்கும் போதே என் மோதிரத்தில் ஒரு அதிர்வு தொடங்கியது. என் மோதிரத்திலிருந்து ஒரு வெள்ளை புகை நிழல் வடிவில் வெளியேறியது. யார் நீ? என் மோதிரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாய்?
நான் யார் என்று நீ தெரிந்து கொள்வது அவசியமில்லை சமரா. நீ 3 ஆண்டுகளாக என்னை உன் மோதிரத்தில் பத்திரமாக வைத்திருந்தாய். அதற்காக நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
அப்படியானால் நீ கடந்த 3 ஆண்டுகளாக என் மோதிரத்தில் ஒளிந்திருக்கிறாயா? உன்னால் தான் என் சக்திகள் குறைகிறதா என்ன?
இந்த தவறை செய்யாதே சமரா. இது உன் தாயின் கடைசி அடையாளம்.
அப்படியானால் உனக்கு என் தாயை தெரியுமா?
ஆம், நான் உன் தாயை அறிவேன். பாஞ்சால மக்கள் உன்னை மீண்டும் மதிக்க வேண்டாமா? உன் சக்தி நிலை 3இலிருந்து 9ஆக அதிகரிக்க வேண்டாமா? 3 ஆண்டுகளுக்குப் பிறகு நீ உன் வருங்கால மனைவி யவனிகாவுடன் போட்டியிட வேண்டும். நீ அவளை தோற்கடிக்க வேண்டும்.
என் முன்னால் அவள் பெயரை கூட உச்சரிக்காதே. அவள் என் நாட்டிற்கும் என் சமூகத்திற்கும் என் மக்களுக்கும் முன் என் தந்தையின் மரியாதையை குலைத்து விட்டாள். நான் பலவீனமானவன் என்று நினைத்து என் உறவையும் முறித்துக் கொண்டாள். ஒரு நாள் அவளுக்கு ஒரு பாடம் புகட்டுவேன்.
நான் சொல்வதைச் செய். முதலில் இந்த மோதிரத்தை மீண்டும் அணிந்து கொள். பின்னர் உன் வாழ்க்கையை நான் எவ்வாறு மாற்றுகிறேன் என்று பார்.
நான் மீண்டும் மோதிரத்தை அணிந்து கொண்டேன்.
என் பெயர் வருணமித்ரர். நீ விரும்பினால் என்னை குருதேவர் என்றும் அழைக்கலாம். உன் தாயின் மரணத்திற்கான காரணம் எனக்கு தெரியும். நீ சிங்கத்தைப் போல் உன் வருங்கால மனைவி யவனிகாவுடன் போட்டியிட வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும்.
நீ விரும்பினால் தாரகீய வம்சத்தின் மிக சக்தி வாய்ந்த வீரனாக உன்னை உருவாக்க முடியும். ஆனால் அதற்கு என் 3 நிபந்தனைகளையும் நீ பின்பற்ற வேண்டும்.
ஒப்புக்கொள்கிறேன்.
என் முதல் நிபந்தனை, நீ என்னை மோதிரத்திலிருந்து விடுவிக்க வேண்டும்.
ஒப்புக்கொள்கிறேன்.
என் இரண்டாவது நிபந்தனை, மிலாஞ்சி மற்றும் அமிர்ததாராவின் ஏலத்திற்கு என்னை அழைத்துச் செல்ல வேண்டும்.
ஒப்புக்கொள்கிறேன்.
என் மூன்றாவது நிபந்தனையை கேட்பதற்கு முன் உன் தாயின் கடைசி கடிதத்தை படிக்க வேண்டும்.
நான் என் தாயின் கடிதத்தை படித்ததும் என் காலடியில் இருந்த பூமி அதிர்ந்தது.
நீ உன் தாயின் மரணத்திற்கு பழிவாங்க வேண்டும். அதற்காக நீ உன் வருங்கால மனைவியுடன் திருமணத்திற்கு முன் இரவில்.
இல்லை, நான் இதை எப்படி செய்ய முடியும்?
அது நேரம் வரும்போது உனக்குத் தெரியும். இப்போது முதலில் நான் உனக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மருந்தை உருவாக்கித் தருவேன். அது அமிர்ததாரா என்று அழைக்கப்படுகிறது.
வருணமித்ரர் தன் கையை காற்றில் அசைத்தார். சில மூலிகைகள் காற்றில் தோன்றி ஒரு குப்பியில் சேர்ந்தன.
இது அமிர்ததாரா, இதை எடுத்துக்கொள்.
அந்த குப்பியை பார்த்ததும் என் மனதில் ஒரு சந்தேகம் ஒழிந்தது. இவர் என்னை ஏமாற்றுகிறாரா? ஆனால் அப்போதும் குருவின் பேச்சைக் கேட்டு நான் அந்த அமிர்ததாராவை குடித்தேன். குடித்ததும் மயங்கி விழுந்தேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது என்னைக்குள் ஒரு வித்தியாசமான ஆற்றலை உணர்ந்தேன். என் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுவது போல உணர்ந்தேன். மேலும் சக்தி வாய்ந்தவனாக தோன்றினேன். குருதேவர் என்னை விரைவில் ஒரு ஏகலைவனாக மாற்ற விரும்பினார். அடுத்த நாள் அவர் என்னை ஒரு மலைக்கு அழைத்துச் சென்றார். நாங்கள் மலையை அடைந்தபோது குருதேவர் என்னை ஒரு மாயக் கம்பத்தில் கட்டினார். குருதேவர் கைகளில் முட்களால் நிறைந்த ஒரு சாட்டை இருந்தது. அந்த சாட்டையால் அவர் என் உடலில் தொடர்ந்து அடித்தார். என் உடல் முழுவதும் காயங்களால் நிறைந்திருந்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு நான் மயங்கி விழுந்தேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.